நாம அதிகமா குவி வில்லைகளை பத்தி தான் பார்த்துருக்கோம் இல்லையா? அதனால குழி வில்லைகளை பத்தி ஒரு எளிய காணொலியில நம்ம பார்க்கலாம். சரியா? வில்லை என்பது லென்ஸ் என பொருள்படும். பெரும்பாலும் குவி வில்லைகள் மாதிரியான வகைகள் குழி வில்லையில இருக்கிறதில்ல. நினைவுல வச்சுக்கோங்க, குழி வில்லையில குழி என்ற வார்த்தைக்கு ஏற்றது போல ஒரு வளைவான பகுதி, அது உள்நோக்கி வளைந்த வண்ணம் இருக்கும். சரியா? இது கொஞ்சம் தோராயமான வரைபடம் தான், இருந்தாலும் அதன் கருத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். சரியா? இப்போ முதன்மை அச்சை நம்ம வரையலாம். முதன்மை அச்சுன்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? Principal axis. சரியா? அடுத்ததாக மையப்புள்ளியை நம்ம வரையலாம். பாருங்க, இரண்டு மையப்புள்ளிகள், ஒரு புள்ளி இடது பக்கத்திலும் அதே தூரத்துல மறுபக்கத்துல மற்றொரு மையப்புள்ளியையும் நாம வரையணும். சரியா? அதை நான் இங்கே எஃப்னு எழுதியிருக்கேன் பாருங்க. தோராயமாக குழிவில்லையின் இரு பக்கங்களும் ஒரே அளவுல வளைவானதாக தான் இருக்கணும். அதற்கு இடைப்பட்ட இடைவெளியானது சமச்சீராக இருக்கணும். சரியா? இப்போ நாம ஒரு பொருளை இந்த வில்லையோட ஒரு பக்கத்துல ஏதாவது ஒரு இடத்துல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன நிகழும் அப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, அந்த பொருளை நாம இப்போ இடது பக்கம் வைக்கிறோம். சரியா? ஒரு அம்புக்குறியாக நான் இங்கே குறிக்கிறேன் பாருங்க. இதுதான் அந்த பொருள். அந்த பொருளை இங்கே நாம ஒரு இடத்துல வைக்கிறோம். எப்போதும் போல இரண்டு ஒளிக்கதிர்கள் வருவதாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஒளிக்கதிர்கள் இந்த குழிவில்லையின் வழியாக வருது. சரியா? நாம இரண்டு கதிர்களை மட்டுமே பயன்படுத்துறோம். ஒன்று மைய அச்சுக்கு இணையாகவும் மற்றொன்று மைய அச்சு வழியாக விலகாத வண்ணமும் இருக்கணும். இங்க பாத்தீங்கன்னா அந்த மைய அச்சுக்கு இணையாக வரும் கதிரானது வில்லையை தொடும் வரை நேராகவும் வில்லையிலிருந்து வெளிவரும்போது விலகியும் காணப்படுது. இது எப்படி விலகும் அப்படின்னா மையப்புள்ளியிலிருந்து பார்க்கும் கோணத்துல விலகி இருக்கும். புரியுதா? அந்த விலகும் பாதை மைய புள்ளியிலிருந்து வருது இல்லையா அந்த கதிரு, அது போலவே இருக்கும். அதனால அந்த கதிரானது வெளிப்புறமாக விலகி காணப்படுது. புரியுதா? இப்போ நாம இன்னொரு புள்ளியிலிருந்து மற்றும் ஒரு கதிரை வரையலாம். அது நேரான கோடாக வில்லையின் மையம் வழியாக விலகாமல் செல்லும் வண்ணம் இருக்க வேண்டும். சரியா? அதனால மையம் வழியாக விலகாமல் செல்லும் வண்ணம் ஒரு கோட்டை நாம வரைஞ்சிருக்கோம். இரண்டு கதிர்களும் ஒரே இடத்துல குறுகல பாருங்க. அதனால நமக்கு கண்டிப்பாக பொருளின் உண்மையான பிம்பம் கிடைக்க போறது இல்ல. புரிஞ்சுதா? ஆனா இரண்டு கதிர்களும் வெவ்வேறு பாதையில விலகிச் செல்கிறது. இந்த இடத்திலிருந்து விலகிச் செல்வதாக நமக்கு தோன்றுகிறது பாருங்க. இப்போ நாம இங்கிருந்து உற்று நோக்கி பார்க்கலாம். பார்க்கும்போது என்ன தெரியுது? நம்முடைய விழி இங்கே இருப்பதாக நம்ம வச்சுக்குவோம். சரியா? அதோட மூக்கும் சேர்த்து வரைகிறேன் தெளிவா நமக்கு தெரிவதற்காக.
நாம இப்போ இந்த பக்கமாக இருந்து பார்ப்பதாக வைத்துக்கொள்வோம். அப்படியானா நமக்கு மெய்நிகர் உருவமானது இந்த இடத்துல தெரியும். அதுபோல நம்ம பார்க்கக்கூடிய அந்த பிம்பமானது உண்மை உருவத்தின் தலைகீழ் பிம்பமாக இருக்காது. அது எப்படி இருக்கும்னா, அளவை விட சிறியதாகவும் வில்லைக்கு மிக அருகில் இருப்பது போலவும் நமக்கு தோன்றும். சரியா? இதுல நாம குழி வில்லையுடைய பண்பு பற்றி சுருக்கமா தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? நம்ம மீண்டும் அடுத்த காணொளியில பார்க்கலாம்.